السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله الذي هدانا لهذا، نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له، فمن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا ونبينا مولانا محمدا عبده ورسوله. أما بعد، قال الله تبارك وتعالى في محكم تنزيل وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر. صدق الله العلي العظيم وصدق رسول النبي الكريم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني ويفقهوا قولي. ربي زدني علما وارزقني فهما. اللهم صل على سيدنا محمد طب القلوب دوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وبارك وسلم عليه. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனுடைய சலாத்தும் சலாமும் கருணையும் ஈடேற்றமும் நமது நாயகம், நற்குணத்தின் தாயகம், நபிகளங்கள் பெருமானார் ரசூலே அக்ரம் தாஜதாரே மதீனா சர்வரே காயினார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய தோழர்கள், குடும்பத்தினர்கள், சஹாபாக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், ஷுஹதாக்கள், அவுலியாக்கள், குறிப்பாக மூமின்களான முஸ்லிம்களான நம் அனைவர் மீதும் இன்றும் இனி என்றும் இன்று நிலவட்டுமாக. அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹினுடைய பேரருளால் இன்றைய தினம் இஸ்லாமிய ஆண்டு பிறந்து புதிய நாளிலே நாம் எல்லாம் அமர்ந்திருக்கிறோம். பொதுவாக சொன்னாலும் சொல்லாவிட்டாலும் மிகுந்த வேதனைக்குரிய விஷயம் என்னவென்றால், இஸ்லாத்தில் பிறந்திருந்தால் கூட இஸ்லாமிய தேதியும் மாதமும் நம்மர்களுக்கு நினைவிலே இருப்பதில்லை. ஜனவரி 1 ஹாப்பி நியூ இயர், அதை யோசிக்கிற அளவுக்கு இஸ்லாமிய மாதத்தையோ இஸ்லாமிய தேதியையோ நம்ம சிந்திக்கிறதே கிடையாது. உன்னுடைய பிறந்த நாள் என்னப்பா? ஜூன் 15மா. இப்ப கல்யாணம் பண்ண தேதி என்ன? செப்டம்பர் 8. இப்படி ஏதாவது ஒரு தேதிகளை சொல்லிக் கொண்டிருக்கக்கூடியவன், நீ பிறந்த தேதி இஸ்லாத்தில் எந்த நாளில் நீ பிறந்தாய் என்று கேட்டு பாருங்கள், யாருக்குமே தெரியாது, யாருக்குமே தெரியாது. நம்முடைய வரலாற்று சரித்திரத்தை எடுத்து பார்த்தால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பிறப்பு ரபியுல் அவ்வலில் என்றுதான் இருக்குமே தவிர ஜனவரி மாதத்தில் அல்லது ஆடியில் ஆவணியில் என்றெல்லாம் குறிக்கப்பட்டிருக்கார். முக்கியமாக ஒரு முஸ்லிம் நினைவில் கொள்ள வேண்டிய நாள் என்று சொன்னால் அது இஸ்லாமிய தேதியும் மாதமும் மிகுந்த முக்கியத்திற்குரியதாக இருக்கிறது. அப்படித்தான் இன்னைக்கு வருஷம் பிறந்திருக்கிறது என்பது கூட எத்தனையோ முஸ்லிம்களுக்கு தெரியாது. இன்னைக்கு ஒரு காலையில ஒரு முஸ்லீம்கிட்ட கை கொடுத்து இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லி சொன்னேன். இன்னைக்கு எப்படிங்க புத்தாண்டு? இன்னைக்கெல்லாம் அது கிடையாது, இன்னைக்கு ஜூன் மாசம் 27ஆம் தேதிங்கிறார். என்னங்க பேசுறீங்க? உன்னுடைய தாயும் தந்தையும் இஸ்லாத்திலே இருக்கிறார்கள், நீ இஸ்லாத்திலே பிறந்த பிள்ளையாக இருக்கிறாய், உன் இஸ்லாமிய தேதி தெரியாதா? 1446 நேற்று முடிந்திருக்கிறது, இன்றைக்கு அடுத்த ஆண்டில் முதல் நாளிலே நாம் இருக்கிறோம், புத்தாண்டு வாழ்த்துக்கள் என்று சொன்னால் சிரிக்கிறான். இன்னைக்கெல்லாம் புது வருஷம் இல்லையே அப்படிங்கிறான். அப்ப அவனுடைய சிந்தனையில் இருப்பதெல்லாம் மேற்கத்திய கலாச்சாரம், ஜனவரி 1 ஹாப்பி நியூ இயர். இதுல வேதனைக்குரிய வெட்கப்பட வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? அந்த டிசம்பர் 31 வருட கடைசி அன்னைக்கு கொண்டாட வேண்டியவர்கள் எல்லாம் யாரோ ஒரு சில ஊர்கள்ல இஸ்லாமிய வீட்டு பிள்ளைகள் இரவு 12 மணிக்கு ராத்திரி முழிச்சிருந்து 12 மணிக்கு ரோட்ல ஹாப்பி நியூ இயர் அப்படின்னு கத்திக்கிட்டு வெடி வெடிப்பதும், அங்கே ஆகாத சில விஷயங்களில் ஈடுபடுவதும், சொல்ல போனால் இஸ்லாம் தடுத்திருக்கிற மது கலாச்சாரத்திற்குள்ளாக அவர்கள் தங்களை ஈடுபடுத்திக் கொள்வதெல்லாம் அரங்கேறுவதை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அருமையானவர்களே, நம்மை அல்லாஹும் ரசூலும் ஒரு உன்னதமான மார்க்கத்தில் விட்டு சென்றிருக்கிறார்கள். எந்த விதமான ஆடம்பரங்களோ எந்த விதமான அத்துமீறல்களோ இஸ்லாமிய வரம்பு மீறுதல்கள் எதிலேயுமே இல்லாத ஒரு அமைதி மார்க்கத்தில் நம்மை விட்டு சென்றிருக்கிறார்கள்.
இன்றைக்கு பிறந்திருக்கிற இந்த 1447 இந்த ஆண்டு கணக்கு எவ்வாறு துவங்கியது என்று கேட்டால், சொல்ல போனால் 80% முஸ்லிம்களுக்கு இது தெரியாது. இது எப்படி துவங்கியது? ஹிஜ்ரியுடைய ஆண்டு கணக்கு எந்திலிருந்து துவங்கியது என்று சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலம் முடிந்து ஹஸரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஜனாதிபதியாக ஆட்சி செலுத்துகிறார்கள். அவர்களுடைய ஆட்சியும் முடிந்து ஹஸரத் உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அமீருல் முஃமினீனாக ஆட்சி பொறுப்பிலே இருந்த பொழுது சன்னஞ்சன்னமாக அவருடைய ஆட்சி விரிவாக்கம் ஏற்பட்டு சுமார் 22.5 லட்சம் சதுர கிலோமீட்டர் அளவிற்கு அவருடைய ஆட்சி வியாபித்திருந்தது, விரிந்திருந்தது. அந்த நேரத்தில் காலத்தின் கட்டாயம் ஜனாதிபதியும் மாகாணத்தினுடைய ஆளுநர்களும் சில விஷயங்களை செயல்படுத்துவதற்காக வேண்டி தேதி குறிப்பதற்கு கேலண்டர் நாள் காட்டி அவசியம் எனப்பட்டது. அப்ப ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவரிடத்துல அந்தந்த மாவட்டத்தினுடைய ஆளுநர்கள் அமீருல் முஃமினீனிடத்துல சொன்னார்கள், ஆளுநர் அவர்களே, ஒவ்வொரு சமயத்தவர்களுக்கும் நாள் காட்டி கேலண்டர்கள் இருக்கிறது, இஸ்லாமியர்களுக்கு அவ்வாறான காலண்டர் இதுவரைக்கும் எதுவுமே இல்லை. அது இருந்துச்சுன்னு சொன்னா நம்ம அந்த தேதியை குறிப்பிட்டு என்ன செய்யலாம், அரசாங்கத்துடைய திட்டங்களை தேதி குறிப்பிட்டு செயல்படுத்தலாம் என்ற ஆலோசனையை முன்வைக்கின்ற பொழுது ஜனாதிபதி அமீருல் முஃமினீன் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மக்களிடத்திலே கருத்து கேட்டார்கள். அந்த இஸ்லாமிய தேதியினுடைய காலண்டர் எப்பொழுதிலிருந்து எந்த தேதியை குறித்து ஆரம்பிப்பது என்பதாக. சஹாபாக்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நீண்ட காலம் தொடர்பில் இருந்த பெரும் பெரும் ஹதீதுக்களை வல்லுநர்கள், திருக்குர்ஆனை படித்த தஃப்சீருடைய முஃபஸ்ஸிரீன்கள் எல்லாம் ஒவ்வொருவரும் ஒரு கருத்தை சொன்னார்கள். சில சஹாபாக்கள் சொன்னாங்க, நமக்கெல்லாம் இருக்கிறதுலேயே ஆகப்பெரிய முக்கியமான நாள் அப்படின்னு சொன்னா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பூமியில் பிறந்த நாள் ரபியுல் அவ்வல் 12, அவர்கள் பிறந்த அந்த வருஷத்திலிருந்து கணக்கெடுக்கலாம்னு சொல்லி சொன்னாங்க. இன்னும் சில பேர் சொன்னாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 63 ஆண்டு காலம் இந்த உலகத்திலே வாழ்ந்து இந்த உலகத்தில் தன்னுடைய வாழ்நாளை முடித்துக் கொண்ட அந்த நாளில் இருந்து கணக்கெடுக்கலாம் என்று சொன்னார்கள். இன்னும் சில பேர் சொன்னார்கள், என் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் தஆலா குழந்தையாக பிறக்க செய்து 40 ஆண்டுகள் கழித்துத்தான் நபியாக பிரகடனம் செய்தார்.
அந்த நபியாக அறிவித்த 40வது வயது அவர்கள் அறிவிக்கப்பட்ட அந்த நாளிலிருந்து கணக்கெடுக்கலாம் என்று சொல்லுகின்ற பொழுது எல்லா கணக்குகளையும் எல்லா கருத்துக்களையும் உள்வாங்கினார்கள் ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அவர்கள். அந்த நேரத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பாசத்தை பெற்ற தின்னூரைன் என்ற பட்டத்தை பெற்ற இரண்டு ஒளிகளுக்கு சொந்தக்காரர் கொடைவள்ளல் உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அவர்கள் ஒரு கருத்தை சொன்னார்கள். அதாவது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 63 ஆண்டுகளுமே சிறப்பிற்குரிய நாள் தான். எந்த நாளும் அதிலே சாதாரண நாள் கிடையாது. ஆனால் அதிலே அல்லாஹ்விற்கு மிக உகந்த நாள் என்று சொன்னால் என் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் இருந்து தங்களுடைய விஷயத்தை, ஊரை, உறவை, சொத்துக்களை எல்லாம் துறந்து மதினாவை நோக்கி புறப்பட்ட ஹிஜ்ரத்துடைய நாள் தான் மிக முக்கியத்துவம் வாய்ந்தது என்று சொன்னார்கள். உண்மையிலேயே அந்த மக்காவிலிருந்து வெளியாக்கப்பட்ட நாளில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஸரத் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அவர்களோடு மக்காவை விட்டு புறப்படுகிற நேரத்தில் மக்காவை பார்த்த வண்ணம் முகம் மக்காவை பார்த்து இருக்கிறது, முதுகை மக்காவின் பக்கம் திருப்பாமல் பின்னோக்கி நடந்து கொண்டே செல்கிறார்கள். கண்களில் கண்ணீர் விழுகிறது. கேட்டார்கள், யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய கட்டளையை ஏத்துதானே நீங்க இந்த ஊரை விட்டு போறீங்க, அப்ப எதுக்கு கண்களில் கண்ணீர் வருகிறது? ஊரை விட்டு போகிறோம் என்ற அந்த உள்ளத்திலே இருக்கிற ஆசையா என்று கேட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த ஊரையோ இந்த உறவுகளையோ விட்டு போகிறோம் என்று என்னுடைய மனசுல கொஞ்சம் கூட கவலை இல்லை. இதோ இந்த காபா இருக்கிறதே, நான் பிறக்கின்ற பொழுதிலிருந்து இந்த காபாவை நான் பிரிஞ்சதே கிடையாது. அப்படிப்பட்ட காபா என்னுடைய கவலையிலும் சந்தோஷத்திலும் உயர்விலும் தாழ்விலும் எல்லா நிலையிலும் என்னோடு இருந்த காபா, இந்த காபாவை விட்டு நான் போகிறேங்கிறத நினைக்கும் போதுதான் என்னுடைய உள்ளத்துல வருத்தமாய் இருக்கிறது என்று காபாவை பார்த்த வண்ணமே ரிவர்ஸ்லே போறாங்க ரசூலுல்லாஹ். அப்ப அந்த நாள் தான் இஸ்லாத்துல ரொம்ப முக்கியமான நாள். மக்காவை துறந்து அல்லாஹ்வுடைய கட்டளை ஏற்று அவர் மதினாவிற்கு போன நாளை ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த நாள், இந்த முஹர்ரம் மாசம் பிறை 1 இருக்கிறதே, இந்த நாளை தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்றைக்கு மக்காவிலிருந்து மதினாவிற்கு புறப்பட்ட நாள் என்பதாக சொல்லப்படுகிறது. அருமையானவர்களே, இன்றைக்கு முஹர்ரம் பிறை வருஷம் வந்து 1447.
இதுல நமக்கு என்ன பெரிய வருத்தம்னு சொன்னா, ஏங்க இந்த மாசம் என்ன மாசம் அப்படின்னு சொல்லி கேட்டா சொல்றாரு, எந்த மாசமா இருந்தா எனக்கு என்னங்க, வெந்ததை சாவுறோம், வெந்ததை சாப்பிடுறோம், விதி வந்தா சாவுறோம். ஒரு முஸ்லீம் அப்படி வாழ்றதுக்கு அனுமதி இல்லை. ஒரு முஸ்லீம் அப்படி வாழ்றதுக்கு அனுமதியே இல்லை. ஏதோ வாழ்கிறோம், விதி வந்தால் சாகிறோம் என்று போவதற்கு முஸ்லீமுக்கு வாழ்வதற்கு அனுமதி இல்லை. இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, என்னுடைய வாழ்நாளில் நான் எதை பத்தியுமே கவலைப்பட்டதில்லை. கல்லாவுல காசு சேர்ந்துச்சா நம்ம சொல்றோம்ல, இன்னைக்கு அதிகமா வியாபாரம்லாம் ஒண்ணும் இல்லைங்க, காசெல்லாம் அதிகமா நான் பார்க்கல, இன்னைக்கு நஷ்டத்துக்குரிய நாள் சொல்லுவோம். உண்மையிலேயே அது நஷ்டத்துக்குரிய நாள் அல்ல. இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, என்னுடைய வாழ்நாளில் நான் எதற்கும் கவலைப்பட்டதே கிடையாது. எதுக்கு கவலைப்படுவேன்னு சொன்ன, ஒரு நாள் சூரியன் உதித்து சூரியன் மறைகின்ற நாள் வரை இந்த நாளில் நேற்றைய விட இன்றைக்கு நான் அதிகமாக எந்த அமலும் செய்யவில்லை என்றால் நான் வருத்தப்படுவேன். என்ன செய்வாங்க? நேற்றுக்கு இன்னைக்கு இந்த ரெண்டு நாள்ல கணக்கு போட்டு பார்க்கணும், கால்குலேட் பண்ணி பார்க்கணும். நேற்று அல்ஹம்துலில்லாஹ் 4 வக்து தொழுதுட்டோம், 4 வக்துக்கு முன் சுன்னத்து பின் சுன்னத்து தொழுதுட்டோம், இன்னைக்கு 5 வக்து தொழுதுட்டோம், அல்ஹம்துலில்லாஹ் நேற்றைய விட இன்றைக்கு அதிகமாக இருக்கிறது. இப்படி அதிகப்பட்டால் நான் சந்தோஷப்படுவேன், அதிகமா இல்லைன்னா கவலைப்படுவேன். நான் இப்ப நம்ம ஒவ்வொருத்தரும் யோசிக்கணும், என்னுடைய நேற்றைய நாளுக்கும் இன்றைய நாளுக்கும் உண்டான வித்தியாசம் என்ன? நேற்றைய விட இன்றைய நாளில் அல்லாஹ்வுக்கு பிரியமான எந்த அமலை நான் அதிகமா செஞ்சிருக்கேன்? ஒரு கணக்கு சொல்லுவாங்க, ஒரு நாள் இந்த நாள் அல்லாஹ்வுடைய பார்வையில வெற்றியா தோல்வியா அப்படின்னு பாக்குறதுக்கு ஒரு கணக்கு சொல்லுவாங்க. நாம என்ன சொல்லுவோம்? நேற்று 200 ரூபா சம்பாரிச்சோம், இன்னைக்கு 300 ரூபா சம்பாதிச்சிருக்கேன், இன்னைக்கு நல்ல நாள் அப்படின்னு நினைப்போம். இல்ல, அது நஷ்டத்திற்குரிய நாள். என்னுடைய இந்த உலகத்திற்காக வேண்டி நான் சேகரிப்பு இருக்கிறதே, இது மௌத்துக்கு பிறகு கை கொடுக்காது. எத்தனை கோடி வைத்திருந்தாலும் சொல்லுவார்கள் அல்லவா, எவ்வளவு இறுக்கமான மோதிரமாக இருந்தாலும் ஜனாசான்னு சொன்னா கலட்டி பார்ப்பாங்க மோதிரத்தை. கலட்ட முடியலன்னு என்ன செய்வாங்க? வெட்டி எடுத்துருவாங்க. இவ்வளவுதான் துனியா. நம்ம என்ன சொல்றோம்? நேற்று 500 ரூபா சம்பாதிச்சோம், இன்னைக்கு 1000 ரூபா சம்பாதிச்சிருக்கோம், இன்னைக்கு நல்ல நாள் சொல்றோம். இது நஷ்டத்திற்குரிய நாள் என்று இப்னு மஸ்ஊத் சொல்லுகிறார்கள். அப்ப என்னுடைய நாட்களை நான் எவ்வாறு கணக்கிட்டு பார்க்க வேண்டும்? இன்றைக்கு மாலை நான் இரவு தூங்க செல்வதற்கு முன்னால், அந்த தூங்குவதற்கு முன்னாடி படுக்கையில போய் உட்காரணும். உட்கார்ந்து என்ன சொல்லணும்? என்னுடைய இந்த நாளில் அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஹ்யானா என்று காலையில கண் விழித்தேனே, அப்பொழுதிலிருந்து இந்த 17 மணி நேரம் 16 மணி நேரம் நான் விழித்திருந்த நேரத்தில் என்ன அமல் செய்திருக்கிறேன்?
நல்லது எவ்வளவு செஞ்சேன், கெட்டது எவ்வளவு செஞ்சேன் அப்படின்னு கணக்கு பார்க்கணும். படுக்கையில உட்கார்ந்து கணக்கு பார்க்கணும். கணக்கு பார்க்கும் போது வேற யாரும் இல்லை, நான் என்ன செஞ்சிருக்கேன்னு யோக்கியதை எனக்கு தெரியும். வேற யாரையும் பார்க்க வேண்டியதில்லை. மனைவியோ மயனோ மகளோ அவங்கள எல்லாத்தையும் விட்டுருங்க. நான் இன்று காலை கண் விழித்தது முதல் படுக்கைக்கு வருகின்ற நேரம் வரை நான் எத்தனை நன்மைகள் செய்திருக்கிறேன் என்று எனக்கு தெரியும். அப்ப கணக்கு போட்டு பார்க்கிறோம். அப்ப போகும்போது அப்படியே யோசிச்சு பார்த்துக்கிட்டே இருக்கும் போது காலையில 8 மணி நடந்து போய்கிட்டே இருக்கிறோம். போய்கொண்டிருக்கும் பொழுது கண் தெரியாத ஒருவர் முன்னாடி போறார். அவர் ஒரு பள்ளத்துல விழுவ போறார். நான் ஓடி போய் என்ன செய்யறேன், அவர் கையை பிடிச்சி, ஐயா இந்த இடத்துல பள்ளம் இருக்கு அப்படின்னு அதை தள்ளி அவரை நேரான பாதையில விட்டுட்டு நான் பாட்டுக்கு போயிட்டேன். இதுல எனக்கு எந்த லாபம் இல்லை, நஷ்டம் இல்லை, அவருக்கு எந்த லாபம் நஷ்டம் இல்லை, 5 பைசா காசு கொடுக்கல. இது படுக்கையில் உட்கார்ந்து இருக்கும் பொழுது நினைவுக்கு வருகிறது, ஒரு பள்ளத்தில் விழப்போன கண்டறியாதவரை பிடித்து நான் நேரான பாதையில் செலுத்தினேன் என்று படுக்கையில் உட்கார்ந்து நினைவுக்கு வந்தால் என்ன சொல்லணுமா, இது நான் செஞ்சது இல்ல, இந்த நல்ல காரியத்தை செய்யறதுக்கு யா அல்லாஹ் நீ எனக்கு வாய்ப்பு தந்தாய், அல்ஹம்துலில்லாஹ் ஷுக்ரன் லில்லாஹ், அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தணுமா. எப்ப? படுக்கையில உட்கார்ந்து. அதை விட்டுட்டு நம்ம என்ன செய்வோம், இந்த மாதிரி யாருக்காவது கண்ணு தெரியாத ஆளுக்கு பாதையை காமிச்சிட்டோன்னு சொன்னா, அன்னைக்கு 8 மணிக்கு இந்த கண் தெரியாதவருக்கு பாதை காமிச்சிருந்தோம்னு சொன்னா ராத்திரி வரைக்கும் ஒரு 200 பேர்ட்ட சொல்லிடுவான், விஷயம் தெரியுமா, ஒரு குருட்டு பைய பள்ளத்துல உழுவ போனான், நான் தான் அவனை காப்பாத்தினேன். எத்தனை பேர்கிட்ட? ஒரு 200 பேர்கிட்ட சொல்லுவோம். சொல்றாங்க, நீங்க செய்த நன்மையை ஒரு மனிதரிடத்துல சொன்னாலும் நன்மையின் பிரதிபலன் இல்லாமல் போயிடும். அதுக்குதான் சொன்னாங்க, தர்மம் செய்கின்ற பொழுது கூட உங்களுடைய வலக்கரம் கொடுக்கின்ற தர்மம் இடக்கரத்திற்கு தெரியக்கூடாதுன்னு சொன்னாங்க. ஒரு கண் தெரியாத மனிதருக்கு வழி காண்பித்து விட்டு அதை எத்தனை பேரிடத்துல சொல்லி காட்டுவது? அப்ப படுக்கையில உட்கார்ந்து இருக்கும் பொழுது இப்படியெல்லாம் நல்ல விஷயங்கள் நினைவுக்கு வந்தால் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தணும். அதே மாதிரி ஒரு நாள்ல எவ்வளவு பெரிய வியாபாரியா இருக்கட்டும், அல்லது தொழிலாளியா இருக்கட்டும், விவசாயியா இருக்கட்டும், அல்லது வேறு இடத்தில் ஊழியம் செய்கிறவராக இருக்கட்டும், சத்தியமாக நான் சொல்வேன், வேலை நேரத்தை விட ஓய்வு நேரம் தான் ஒரு மனுஷனுக்கு அதிகம். வேலை நேரத்தை விட ஓய்வு நேரம் தான் ஒரு மனுஷனுக்கு அதிகம். 24 மணி நேரத்தில் குறைந்தபட்சம் 8 மணி நேரம் ஒரு மனிதன் தூங்குகிறான், ஓய்வு தான். 8 மணி நேரம் தூக்கம். அதெல்லாம மலஜலம் கழிப்பது வெட்டியாக, நம்முடைய தமிழ்ல சொன்னோம்னு சொன்னா அழகான வார்த்தை, வெட்டியாக நேரத்தை கழிப்பதுதான் சுமார் 20 மணி நேரங்கள். வேலை பார்ப்பது என்று சொன்னால் அதிகபட்சமாக 4 மணி நேரம்.
அப்ப 20 மணி நேரம் வெட்டியாக இருக்கிற மனிதன் அல்லாஹ்வை எவ்வளவு நேரம் நினைச்சான், எத்தனை சுபஹான் அல்லாஹ் சொன்னான், எத்தனை அல்ஹம்துலில்லாஹ் சொன்னான், எத்தனை அல்லாஹ் அக்பர் சொன்னான், இது நினைக்கணும். படுக்கையில உட்காரும் போது இன்றைக்கு நான் வெட்டியாக வீணாக கழித்த நேரங்களில் எத்தனை நேரங்கள் வீண் பேச்சுக்களை தவிர்த்து சுபஹான் அல்லாஹ் சொல்லி இருக்கிறேன் என்று படுக்கையில் கணக்கிட்டால், உண்மையிலே சும்மா இருக்கிற நேரமா சுபஹான் அல்லாஹ் சொன்னா, என் கணக்குல ஒரு மனுஷன் ஒரு நாளைக்கு 10,000 சுப்ஹானல்லாஹ் சொல்லலாம். ஆனா சொல்றது இல்லை. சும்மா வானத்தை பார்த்துட்டு உட்கார்ந்து இருப்பான், வயலை பார்த்துட்டு உட்கார்ந்து இருப்பான், மாட்டை பார்த்துட்டு உட்கார்ந்து, ஆட்டை பார்த்து உட்கார்ந்து, ஆடு பாட்டுக்கு மேயும். நீ என்ன செஞ்ச? நீ படைத்த இறைவன் மாட்டுக்கு ரிசுக்கு அங்கே வயல்ல இருக்கு, அது மேயுது. மேய விட்டு விட்டு நீ எத்தனை சுப்ஹானல்லாஹ் சொன்ன? அல்லாஹ் கேட்பான். கேட்பானா இல்லையா? இல்லைங்க, பார்த்துக்கிட்டு இருந்தேன். பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஒரு வேலை இல்லைங்க. பார்த்து கொண்டிருக்கும் பொழுது நீ என்ன செய்தாய்? யா அல்லாஹ், நான் மாட்டுக்கு தண்ணி காமிச்சேன். ஆனா மாடு தண்ணி குடிச்சிச்சு, நீ என்ன செஞ்ச? நீ வச்ச தண்ணிய மாடு குடிச்சிச்சு இல்லையா? ஒரு விஷயத்தை கேளுங்க. சேவல் இருக்கிறதே, சேவல் தண்ணீர் குடித்து விட்டு ஒவ்வொரு முடக்கு தண்ணி குடிச்சிட்டு வானத்தை பார்க்கும். நீங்க பார்த்திருக்கலாம். சேவல் பெட்டை கோழி இருக்கிறதே, ஒவ்வொரு முடக்கு தண்ணி குடிச்சிட்டு மேல பார்க்கும். அது ஒண்ணுமே இல்லை, மேல பார்த்து சுப்ஹானல்லாஹ்னு சொல்றான். இந்த தண்ணி எனக்கு கொடுத்து அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லுதான். ஆடு மாட்டுக்கு விளங்குறது கூட நமக்கு விளங்கலையேங்க. யாரெல்லாம் நான் மாட்டுக்கு தண்ணி காமிச்சேன், எவ்வளவு நேரம்? 5 மணி நேரம். இந்த 5 மணி நேரத்துல உனக்கு ஒரு சுப்ஹானல்லாஹ் சொல்ல மனசு வந்துச்சா? அல்லாஹ் கேட்பான். என்ன கேட்பான்? 5 மணி நேரம் மாடு மேய்த்தா என்று சொல்கிறாயே, இந்த 5 மணி நேரம் ஆட்டையும் மாட்டையும் மேய்த்த நேரத்தில் சுப்ஹானல்லாஹ் சொல்லி இருந்தால் ஆயிரக்கணக்கில் சொல்லி இருக்கலாமே. எப்ப கேட்பான்? சக்கராத்திங்க இழுத்துக்கிட்டு இருக்கையில கேட்பான். யா அல்லாஹ், நான் யாரையும் திட்டல, திட்டலப்பா, வெட்டியா இருக்கும் போது என்னை புகழ்ந்தியான்னு கேட்பான். வெட்டியா இருக்கும் போது ஒரு சுப்ஹானல்லாஹ் சொன்னியான்னு கேட்பான். நான் அதை சொன்னேன் இதை சொன்னேன், உன்னை நடக்க வைத்திருந்தேனே, பூமிக்கு மேலாக உயிரோடு நடமாட வைத்திருந்தேனே, ஒரு நாளைக்கு 5 முறை ஹய்யால ஸலா என்று அழைப்பு வந்ததே, தொழுகைக்கு வாருங்கள் என்று அழைத்தார்களே, எத்தனை தொழுகைக்கு போனேன்? இல்ல, நான் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை போயிட்டேன். யாரை ஏமாத்த போனேன்னு கேட்பான். நல்லா கேட்பான். வெள்ளிக்கிழமை மட்டுமா ஹய்யால ஸலா சொல்றாங்க? ஒரு நாளைக்கு ஹய்யால ஸலா 10 முறை, ஹய்யால ஃபலா 10 முறை சொல்றாங்க மைக்கில். எல்லாம் வெள்ளிக்கிழமை. அப்ப இருக்கிற 6 நாட்களும் சொன்ன ஹய்யால ஸலா, அந்த கேள்விக்கு நீ என்ன பதில் உரைத்தா என்று கேட்டு.
அப்ப ஒவ்வொரு நாளும் படுக்கையில உட்கார்ந்து என்ன செய்யணுமா? இன்றைக்கு நான் முழிச்சதுல இருந்து தூங்குறதுக்கு இடையில எத்தனை முறை அல்லாஹ்வை புகழ்ந்தேன், எத்தனை தடவை அல்லாஹ்வை நினைத்தேன் என்று யோசிக்க வேண்டும். இப்னு மஸ்ஊத் சொல்லுகிறார்கள், என்னுடைய நாட்களில் நான் நேற்றை விட இன்றைக்கு அதிகமாக அமல் செய்யாத நாளை பார்த்து நான் வருத்தப்படுவேன். அதிகமா அமல் செஞ்சிடலாம், நேற்று 100 செஞ்சிருக்கேன் சுப்ஹானல்லாஹ், இன்னைக்கு 200 ஓதிருக்கேன் அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கு எனக்கு நல்ல நாள். இப்படித்தான் சொல்லணும். நேற்று ஓதுனேன், இன்னைக்கு ஓத முடியல, என்ன செஞ்சேன்னு கேட்பான் அல்லாஹ். வெட்டியா இருந்தேன்னு அல்லாட்ட சொல்ல முடியாது, வெட்டியா இருந்தேன்னு அல்லாட்ட சொல்ல முடியாது. ஓடுகின்ற நரம்புகளுக்கு ஒவ்வொரு நரம்பிற்கும் திக்ர் செய்ய வேண்டும். இரத்தம் இருக்கிறதே, ஒரு கணக்கு சொல்றாங்க, ஒரு வருஷத்துக்கு 4 கோடி முறை இதயம் இயங்குகிறது. கொஞ்சம் பல்ஸ் குறைஞ்சுன்னா தூக்கிட்டு போயிடும் ஆம்புலன்ஸ்ல. கொஞ்சம் குறைஞ்சுன்னா ஐயாவுக்கு கொஞ்சம் டவுனா இருக்கு, தூக்கிட்டு போய் பம்ப் பண்ணுங்கன்னு சொல்லிடுவான். 4 கோடி முறை இதயம் இருக்கிறது. நம்முடைய இறை நேசர்கள் சொல்கிறார்கள், 4 கோடி முறை இயக்கக்கூடிய இதயத்திற்கு 4 கோடி முறை வருடத்திற்கு அல்ஹம்துலில்லாஹ் சொல்லணும். இப்ப யோசிங்க, எத்தனை தடவை சொல்லியிருக்கோம் ஒரு வருஷத்துக்கு? எத்தனை தடவை சொல்லியிருக்கோம்? மாட்டை பார்த்தேன், ஆட்டை பார்த்தேன், வயலை பார்த்தேன், கோழியை பார்த்தேன், இதெல்லாம் அல்லாஹ் கேட்கவே மாட்டான். நீங்கள் பார்க்காலும் பார்க்காவிட்டாலும் அது வாழ்ந்து கொண்டிருக்கும். நான் அடிக்கடி சொல்லுவேன், ஒரு குடும்ப தலைவர் இருக்கிறாரு, அவர் குடும்ப தலைவர் குடும்பத்துக்கு சம்பாரிச்சு போடுறாரு. திடீர்னு குடும்ப தலைவருடைய வயசாயிருச்சு, மோத்தா போயிட்டாரு. அந்த குடும்பத்துல 5 பேர் இருக்காங்க, அவங்க வாழ்றாங்களா இல்லையா? இல்ல, எங்க அத்தா மோத்தா போயிட்டாங்க, நாங்களும் பின்னாடியே போறோம். போறாங்களா? யாரை நம்பியும் இந்த துனியா இல்லை. அவரவர் போனால் அதற்குண்டான மாற்று அல்லாஹ் ஏற்படுத்துவான். நான் தான் காப்பாத்தினேன், நான் தான் என் குடும்பத்தை தாங்கி பிடிச்சேன், வயல் வரப்புகளை நான் தான் புடிச்சுக்கிட்டேன்னு யாரும் சொல்ல முடியாது. அல்லாஹ் கேள்வி கேட்பான் நாளைக்கு மறுமையில. அதனால இன்றைக்கு புத்தாண்டு பிறந்திருக்கிறது. புத்தாண்டு யாருக்குமே நிறைய பேருக்கு தெரியாது. இன்னைக்கு புத்தாண்டு அது ஜனவரி 1 இல்லம்மா, இன்றைக்கு தான் நமக்கு இஸ்லாமிய புத்தாண்டு, ஹிஜ்ரி முஹர்ரம் 1 இஸ்லாமிய புத்தாண்டு. இந்த நல்ல நாள்ல நம்ம ஒரு உறுதிமொழி எடுப்போம். இது வரைக்கும் தொலைஞ்சதெல்லாம் தொலைஞ்சிருச்சு. இந்த நாளில் இனிமேல் நான் என்னுடைய வாழ்நாள்ல வெட்டியா ஒரு மணி நேரம் கூட கழிக்க மாட்டேன், ஒரு மணி நேரம் கூட கழிக்க மாட்டேன். தொழுகை, குர்ஆன் ஓதுதல், தஸ்பீ செய்தல், இந்த மாதிரி விஷயங்கள்ல ஈடுபடுவேன் என்று உறுதிமொழி ஏற்போம். செய்வோமா இன்ஷா அல்லாஹ்? அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம்முடைய வாழ்நாளில் முழுக்க முழுக்க நன்மைக்குரிய விஷயங்களில் நேரத்தை செலவழிப்பதற்கு அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.